THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தான் நடிக்கும் படங்களின் கதையை தெளிவாக கேட்டு அது தனக்கு செட் ஆகும் என்பதை உறுதி செய்து கொண்ட பின்னரே நடிக்கத் தொடங்குவது சிவாஜி கணேசனின் பழக்கம். ஒருமுறை அவர் கதையில் சொதப்ப இசையமைப்பாளரால் தப்பினாராம். கே எஸ் குற்றாலிங்கம் தயாரிப்பில் உருவான திரைப்படம் ponnunjal. இந்த படத்தில் சிவாஜி கணேசனுடன் முத்துராமன், நம்பியார், காந்திமதி, சோ மனோரமா ஆகியோர் நடித்திருந்தனர். இந்த படம் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளத்தை கொண்டிருந்ததால் மிகப்பெரிய ஹிட் ஆகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் வருடம் இந்த படம் வெளியானது. எம் எஸ் விஸ்வநாதனின் இசையில் இந்த படத்தில் ஏழு பாடல்கள் இடம்பெற்றிருந்தது. ஆண் குரலுக்கு டி எம் சவுந்தரராஜன் எல்லா பாடல்களையும் பாடினார். பெண் குரலுக்கு சுசீலா, எல் ஆர் ஈஸ்வரி, எஸ் ஜானகி ஆகியோர் பாடியிருந்தனர். சிவாஜியின் பாரத விலாஸ் திரைப்படம் எண்பத்தி நான்கு நாட்களையும் ராஜராஜ சோழன் திரைப்படம் எழுபத்தி ஏழு நாட்களையும் நிறைவு செய்த போது சிவாஜியின் ponnunjal திரைப்படம் வெளியானது. ஒரே நேரத்தில் மூன்று படங்கள் திரையரங்குகளில் ஓடியது. இதில் ராஜராஜ சோழன், பாரத விலாஸ் கதை வலுவாக இருந்ததால் ponnunjal வசூலில் சறுக்க தொடங்கியது. ஆனால் எம் எஸ் வி இசையமைத்த ஆகாய பந்தலிலே பாடல் மிகப்பெரிய அளவில் ஹிட் கொடுத்தது. கிட்டத்தட்ட அப்போதைய காலகட்டத்தில் அதிக இசைத்தட்டு விற்று சாதனை செய்ததாம். இந்த பாடலுக்காகவே அந்த படத்தினை பார்க்க கூட்டம் அலைமோதியது. அதனைத் தொடர்ந்தே படத்தின் வசூலும் அதிகரித்தது குறிப்பிடத்தக்கது. அந்த பாடல் மட்டுமில்லாமல் போயிருந்தால் ponnunjal படம் தோல்வி அடைந்திருக்கும் என அப்போதே சொல்லப்பட்டது. THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.